அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பழனி மலைக்கு தான். ஆனால் இன்றைக்கி பழனி மலைக்கு மேலே போய் முருகனை வழிபடுறதில்ல, பழனி மலையை கிரிவலம் வரப்போகிறோம். பழனி மலையை கிரிவலம் வர்றதுங்கிறது எப்பயும் இருக்கிற வழிபாடுகள் தான். கிரிவலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வங்கள் இருக்கக்கூடிய மலையை வந்து வலம் வர்றதுக்கு தான் கிரிவலம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையெல்லாம் பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வர்றது ரொம்பவே நல்லது. பழனி மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்பயுமே கிரிவலம் வரலாம். கீழே கிரிவலம் வந்துட்டு அதுக்கப்புறம் மலைக்கு போய் முருகனை பார்க்குறது ரொம்பவே உத்தமம்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வர்றது அதை விட இன்னும் நமக்கு புண்ணியம் சேர்க்கும். அதை விட பழனி மலையில் இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி நட்சத்திர கிரிவலம் அப்படின்னு ஒன்று ஒரு பண்டிகை வந்து காலந்தோறும் கொண்டாடிட்டு வர ஒரு சிறப்பான பண்டிகை பழனி மலையை பொறுத்த வரைக்கும். அது என்ன அக்னி நட்சத்திர கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தினுடைய கடைசி 7 நாட்களும் வைகாசி மாதத்தினுடைய முதல் 7 நாட்கள், ஆக மொத்தம் 14 நாட்கள் இருக்கு இல்லையா? இந்த 14 நாட்கள் பழனி மலையை கிரிவலம் வர்றதுங்கிறது ரொம்பவே உத்தமம். நம்ம ஏதாவது ஒரு வழிமுறையை அப்படியே காலந்தோறும் தொன்று தொட்டு செஞ்சுட்டே வருவோம். ஆனால் அதற்கு பின்னாடி வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய அறிவியல் பூர்வமான ஒரு விஷயங்களை ஒழிச்சு வச்சுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திர கிரிவலத்துக்கு பின்னாடியும் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு காரணமே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி மலைக்கு கடம்பவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் இருக்குது. எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடம்ப மலர் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது. இந்த கடம்ப மலர் பார்த்திங்கன்னா மற்ற சமயங்களில் வந்து இந்த கடம்ப மரங்கள்லேருந்து நமக்கு மலர் வந்து கிடைக்காது. இந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உக்கிரமான வெயில் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டங்களில் அதை பார்த்திங்கன்னா இந்த கடம்ப மலர் வந்து நமக்கு பூக்கும். பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் வந்து நவபாஷாணத்தால் ஆன சிலை இல்லையா? இந்த நவபாஷண முருகன் சிலையை பாதுகாக்கக்கூடிய வழிபாடுகள் தான் கொடுமுடியிலிருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய தீர்த்த காவடியும். இந்த உக்கிரமான வெயில் சமயங்களில் பார்த்தீங்கன்னா முருகன் சிலையே அப்படியே வேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த சிலையை குளிர்விக்கிற விதமாக தான் கொடுமுடியிலிருந்து தீர்த்த காவடி எடுத்துகிட்டு வந்து முருகனுக்கு செலுத்துகிறோம். அதே மாதிரி இந்த கடம்பு மலர் இருக்கு இல்லையா, இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் ரொம்ப வெயிலுடைய உக்கிரம் வந்து ரொம்பவே இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தோல் வியாதிகள்லாம் வரும். அம்மை வர்றது இந்த காலகட்டங்களில் தான். அப்போது இந்த கடம்ப மலர் வந்து இந்த சமயங்களில் பூக்கும் பொழுது நவபாஷாணத்தால் ஆன முருகன் சிலையை வந்து இந்த பூவிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு வந்து பாதுகாக்குதாமா. ஏன்னா இந்த மலையை சுற்றிலுமே, பழனி மலையை சுற்றிலுமே இருக்கக்கூடிய கடம்ப வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடம்ப மரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கடம்ப பூவிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு வந்து நவபாஷாணத்தால் ஆன முருகன் சிலையவே பாதுகாக்குதாமா.
இந்த கடம்ப மலருடைய நன்மையை இதுக்கு மேலே இனி என்னன்னு சொல்ல முடியும்? அப்போது மனிதர்களாகிய நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்களா? அப்போ அந்த கடம்ப மலர்லேருந்து வரக்கூடிய அந்த நறுமணமான காற்று இருக்கு இல்லையா, அது இதமான காலை வேளையிலையும் அழகான மாலை வேளையிலையும் நம்ம இந்த மலையை சுற்றி வலம் வரும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணமான காற்று இருக்கு இல்லையா, கடம்ப மலர் மேலே பட்டு நம்ம அதை சுவாசிக்கும் பொழுது நமக்கு நிறைய வியாதிகளை குணப்படுத்தும். அம்மை நோய் வராமல் தடுக்கும், நுரையீரல் பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலங்களில் வரக்கூடிய தோல் வியாதிகள் வராதாமா. இவ்வளவு நன்மை இருக்குது இந்த கடம்ப மலர்லேருந்து வரக்கூடிய இந்த நறுமணமான காற்று வந்து நம்ம சுவாசிக்கும் பொழுது. அப்போது பழனி மலையை நம்ம வலம் வரும் பொழுது இயற்கையாகவே நமக்கு அந்த கடம்ப மலருடைய நன்மையெல்லாம் நமக்கு கிடைச்சிரும் இல்லையா? முன்னோர்கள் நமக்கு எவ்வளோ அற்புதமான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த 14 நாட்களும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் பாதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிரிவல பாதையில் ஃபுல்லாகவே இந்த கடம்ப மலர் வந்து விற்பாங்க, இலையோடையே விற்பாங்க. கடம்ப இலையும் கடம்ப மலருமே சேர்த்து விற்பாங்க. கிரி சுற்றும் பொழுது நம்ம அதை வந்து தலையில் வச்சுட்டு கிரி சுற்றினா ரொம்பவே நல்லது. கிரி சுற்றும் போது பழனி கிரிவீதியில் எண்ணற்ற சன்னதிகள் இருக்குது. போய் நம்ம ஒவ்வொன்றா கும்பிட்டு வரலாம். சீக்கிரமாக போனோம்னா எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா கும்பிட்டு வரலாம். ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா கும்பிட்றதுக்கு நமக்கு 2 கண்ணு பத்தாது, அந்த மாதிரி இருக்கும் இங்கே இருக்கிற சன்னதிகள் எல்லாமே. இப்போ கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த வண்டியுமே அங்கே கொண்டு போகக்கூடாது. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கே தடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, நமக்கு 2 வீலர் கூட வராத மாதிரி இருக்கும். நமக்கு நடக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும். முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாகவே பேட்ரி கார் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு தேவஸ்தான சார்பாகவே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பழனி தண்டாயுதபாணி கோயில் ஆஃபீஸ்க்கு நேராக இருக்கிற பாதை தான் பார்த்தீங்கன்னா இடும்பன் குடில்கள் அப்படின்னு போர்டு போட்டிருக்கோம். தேவஸ்தான ஆஃபீஸ்க்கு நேராக இருக்கும் இடும்பன் குடில்கள். இதுக்குள்ளே ஒரு அற்புதமான ஒரு இடம் இருக்குது. நீங்கள் புதுசாக பழனிக்கு வரீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து கும்பிட்டு போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன இடம் அப்படின்னு பார்க்குறீங்களா? பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தம்னு சொல்லக்கூடிய புண்ணிய தீர்த்தம் இது. இங்கே வந்து கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டைய காலங்களில் வந்து பழனி மலையை சுற்றிலும் 5 புண்ணிய தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்லப்படுது. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தீர்த்தம். இந்த பிரம்ம தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய இந்த புண்ணிய தீர்த்தம் ஒரு சொட்டு நம்ம தலையில் தெளித்தாலே போதும், நம்ம பாவங்கள் எல்லாமே போக்கும் அப்படின்னு முன்னாடியே அந்த போர்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் பழனிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. தேவஸ்தான ஆஃபீஸ்க்கு நேராக இருக்குது. இடும்பன் குடில்கள் அதுக்குள்ளே இருக்குது. இடும்பன் குடில்கள் அப்படிங்கிறது தங்கும் விடுதி இருக்கு இல்லையா, அதுதான் தேவஸ்தானத்தோடைய சேர்ந்தது. அதற்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம தீர்த்தம் இருக்குது. எனக்கு இங்கே போகிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும். பௌர்ணமி நாட்களில் போய் விளக்கு வச்சு வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. இங்கே வந்து மும்மூர்த்திகளும் இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சன்னதி இது.
மும்மூர்த்திகளும் ஒன்றா இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து ரொம்ப அரிதாக தான் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோயில் வந்து இங்கே பிரம்ம தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய மும்மூர்த்திகளோட சன்னதி. இங்கே பௌர்ணமி நாட்களில் வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. நான் வந்து முக்கால்வாசி பௌர்ணமி நாட்களில் இங்கே வந்து எப்பயுமே விளக்கு வச்சு வழிபட்டு வந்துடுவேன். என்னால் போக முடிகிற எல்லா பௌர்ணமிக்கும் கிரிவலம் வந்துட்டு பிரம்ம தீர்த்தத்துக்கு கண்டிப்பாக போயிடுவோம். பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அதனுடைய பழமை இருக்கு இல்லையா, அந்த பழமை மாறாமல் இருக்கிறதுலேருந்து நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாடர்ன் டெக்னிக்ஸில் கட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் இல்லாமல், கட்டிடங்கள் இல்லாமல், பழமை மாறாமல் அந்த கற்கட்டிடங்களோடு இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் பாருங்களேன், நமக்கு அதனுடைய ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிறது தனியாகவே இருக்கும். எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பிரம்ம தீர்த்தத்துடைய சிறப்பு வந்து இங்கே முன்னாடியே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருப்பாங்க. அதை வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க நீங்களுமே. முற்காலத்தில் இருந்த அந்த 5 புண்ணிய தீர்த்தம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய தீர்த்தம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம் தான். நாங்களும் கிரி சுற்றிட்டு அப்படியே ஒவ்வொரு கோயிலுக்காக போயிட்டே இருந்தோம். அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு கிரிவீதியில் வந்து நிறைய கோயில்கள் இருக்குது. ஒவ்வொன்றா போயிட்டு பிரம்ம தீர்த்தம் போகாமல் இருக்க மாட்டோம். அங்கேயே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். இந்த கிரியை பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் கிரிவலம் வர்றதை பின்னேழு முன்னேழு அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரையோட கடைசி அந்த 7 நாட்களை வந்து பின்னேழு, வைகாசியோடைய முதல் 7 நாட்களை முன்னேழு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எப்பயும் பாப்பா ஊர்லேருந்து வரவங்க எல்லாருமே சேர்ந்து தான் எப்பயும் கிரிவலம் வருவோம். இந்த தடவை எல்லாருமே அம்மா வீட்டில் இருந்தாங்க. நானுமே பார்த்திங்கன்னா லீவுக்கு அங்கே தான் இருந்தேன். சரி ஒரு நாளாவது கிரி சுற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு நாள் திண்டுக்கல்ல அம்மா வீட்டிலேருந்து வந்திருந்தோம். அதனால தான் பார்த்திங்கன்னா பிள்ளைக அம்மா அப்பா யாருமே இந்த வீடியோவில் இருக்க மாட்டாங்க. நம்ம கிரி வந்துக்கிட்டே இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அழகாக சூரிய உதயம் ஆயிட்டு இருந்தது. சூரிய பகவானை நல்லா கும்பிட்டாச்சு.
சூரியன் உதிச்சு இவ்வளோ நேரம் கழிச்சு.
தினமுமே சூரிய உதயத்தனை வந்து நேராக பார்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்து கிரிவல பாதையிலே இருக்கக்கூடிய அழகுநாச்சியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. இந்த கோயிலில் பின்னாடி பார்த்திங்கன்னா நாகதேவதைகள் இருக்கும். அங்கே போய் கும்பிட்றது ரொம்ப நல்லது. பொதுவாக நாகதேவதைகளை கும்பிட்றதுக்கு ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு போய் கும்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த கோயிலில் பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாகலிங்க மரம். திராவினன்குடியிலே இருக்குது பழனியில். கிரிவல பாதையில் நிறைய இடங்கள்ல இருக்குது. அழகுநாச்சியம்மன் கோயிலையும் பின்னாடி பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய மலரை பார்க்குறதுக்கே இந்த பூவுக்கான விளக்கம் வந்து இந்த மலரை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும். லிங்க வடிவில் இருக்கும். உள்ள, அதாவது இந்த மலருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவிலேயே சின்னதாக இருக்கும். இந்த மலரை ஃபுல்லாக பார்க்கும் பொழுது ஒரு நாக வடிவில் இருக்கும். அதனால தான் இந்த மலரவே வந்து நாகலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையோட படைப்பில் நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் கொஞ்சம் நஞ்சம்தான் போல். இன்னும் எவ்வளவோ இருக்குது நம்ம பார்க்க வேண்டியது.
அதுக்கப்புறம் இப்போ வந்து பழனி மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ண முடியாது. கீழே கவுண்டர் தனித்தனியாக இருக்குது நம்ம மொபைல் கொடுத்துட்டு போகிறதுக்கு. கைபேசி வைப்பு நிலையம் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அங்கே வந்து நம்ம கொடுத்துட்டு டோக்கன் போட்டு நம்ம ஃபேஸ் தெரிகிற மாதிரியே நமக்கு வந்து அங்கே ஸ்க்ரீன் எடுத்து கொடுத்துருவாங்க டிக்கெட்லேயே. நம்ம அதை 5 ரூபா கொடுத்துட்டு நம்ம மொபைல் ஃபோனை கொடுத்துட்டு போயிடணும். கீழே ரிட்டன் வரும்பொழுது யார் வந்து கொடுக்குறோமோ அவங்களே தான் அதை திருப்பி வாங்கணும். ஏன்னா நம்மளோட அந்த மொபைல் ஃபோனோட அந்த டிக்கெட் இருக்குல்ல நம்ம கொடுத்து வாங்குறதுல அதில் வந்து நம்ம ஃபேஸ் வந்து என்ட்ரி ஆயிரும். அதனால் நம்ம திருப்பி வாங்கும்போது யார் கொடுத்தாங்களோ அவங்களே தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். 5 ரூபா டோக்கன் போட்டு கொடுத்துட்டு போகணும். இந்த போர்ட் பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து எந்தெந்த இடங்கள்லாம் பக்கத்துலேயே இருக்குது, திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ளே என்னென்ன சுற்றுலாத்தலங்கள் இருக்குது அப்படின்னு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது rope car station. Rope car மூலமாகவும் நம்ம மலைக்கு போகலாம். சுத்தமாக ஒரு வண்டி கூட இப்போ வராது. கிரிவல பாதையில் பார்த்திங்கன்னா நிறைய ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றிட்டாங்க. வண்டிகளும் எதுவுமே டூ வீலர் கூட உள்ளே கொண்டு வரக்கூடாது. ஏதாவது முக்கியமான தேவைகளுக்காக அங்கே இருக்கவங்கக்கிட்ட வந்து நம்ம முன்னாடி சொல்லி தான் கொண்டு வரணும் போல். அதாவது அந்த இடங்களில் வீடுகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு அனுமதி வாங்கி தான் அவங்களுக்குமே ரொம்ப ரேராக தான் அது கொடுக்குறாங்க. மற்றபடி எந்த வண்டியும் அங்கிட்டு உள்ளே வரமாட்டேங்குது. வயசானவங்க, முடியாதவங்க, குழந்தைகளை வச்சுருக்கவங்க, நடக்க முடியலையே அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேணாம். நமக்கு கிரிவீதியில் பார்த்தீங்கன்னா பேட்ரி கார் வந்து ரவுண்டிங்லேயே தான் இருக்குது. இப்போ நம்ம பாத விநாயகர் கோயில்கிட்டே இருந்து கிரிவீதியை ஃபுல்லாகவே வலம் வர்றதுனால நம்ம பேட்ரி காரில் உட்காந்து வலம் வந்துக்கலாம். இல்லை வின் ஸ்டேஷன், ரோப் ஸ்டேஷன் அப்படின்னு இருக்கு இல்லையா, எங்கே வேணாலும் நம்ம போய் இறங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அதனால் பயப்படவெல்லாம் வேண்டியது கிடையாது. கிரிவீதியில் இருக்கக்கூடிய இந்த ஆலமரங்கள் லைனாக இருக்கும் ஒரு இடத்துல. வனதுர்க்கை அம்மன் கோயில் தாண்டினதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடித்தமான இடம் இது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், நம்ம ஒரு கிரி சுற்றிட்டு வந்தாச்சு. வந்து முருகனை நல்லபடியாக மனதார வேண்டியாச்சு. எல்லா வருஷமும் இதை நம்ம கண்டிப்பாக விடாமல் செய்யணும் அப்படின்னு முருகனை மனசார வேண்டிக்கிட்டாச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.